சமந்தா தமிழில் முன்னணி நடிகையாக வலம் வராரு. இவர் தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு என பல மொழிகளிலும் நடிச்சிட்டு வராரு. இவர் நடிப்பில் கடைசியாக யசோதா, சாகுந்தலம், காத்துவாக்கில் ரெண்டு காதல், குஷி போன்ற பல திரைப்படங்கள்லையும் நடிச்சிருந்தார். இவருக்கு பல திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு வந்தபடியே இருந்துச்சு. இவர் மயோடிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இவரால் ஒரு இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க முடியாது. அதனால் இவர் மருத்துவ சிகிச்சையிலே இருந்தார். அதனாலேயே இவருக்கு வர பட வாய்ப்பை தவிர்த்துக்கிட்டே இருந்தார். இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்கு நடிகரான நாக சைத்தன்யாவுடன் திருமணம் நடந்துச்சு. இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. அதை தொடர்ந்து தற்போது இவர் தன்னிச்சு தான் வாழ்ந்துட்டு வராரு. அதன் பின்னர் இவர் மனமுடைஞ்சு போகாமல் மீண்டும் சினிமா துறையில் சாதிச்சுட்டு வராரு. அந்த வகையில் இவருக்கு ஹாலிவுட் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சி அதையும் இவர் புறக்கணிச்சிருக்காரு. இப்படி சினிமாவில் ஆல்ரவுண்டராக வலம் வர இவர் தனது மன வாழ்க்கையில் தோல்வி உற்றதால் மனமுடைந்த இவரது குடும்பத்தினர் சமந்தாவை தன்னோட உறவுக்கார பையனை இரண்டாவது முறையாக திருமணம் செஞ்சுக்க சொல்லி அழுத்தம் கொடுப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும்.